ஹரி ஓம் மகாகாளி. இப்போ இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லலான் இருக்கேன். இப்போ வந்து ஏப்ரல் பதிமூணு பதினாறில் first annual convention of overseas Pakistanis அப்படின்னு ஒரு கான்ஃபரன்ஸ் இருந்தது. அதில் பேசின பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் அசீம் முனீர் வந்து மதத்தை பற்றி பேசினார். என்ன சொன்னார்னா, அவங்க பாகிஸ்தானை பற்றி பேசல. அவர் அவர் பேசினதெல்லாம் வந்து எப்படி அவங்க மதம் வந்து இந்து மதத்தை விட சிறந்தது, அப்புறம் வந்து அந்த மாதிரி பல விஷயங்களை பேசினார். நிறைய சங்கீத குறிப்புகள் அவர் கொடுத்தாரு. அது என்ன சொல்லப்படுகிறதுனா, அதுதான் வந்து தீவிரவாதிகளுக்கு அவர் கொடுத்த சிக்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்தது பகல்காமில். அதில் நடந்த தாக்குதலில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டாங்க. அதில் வந்து ஒருத்தர் நேபாளி, இருபத்தஞ்சு பேர் இந்தியன்ஸு. ஒவ்வொருத்தரையும் மதத்தை கேட்டு தான் கொலை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்தியா வந்து அதனால தான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாகி போச்சு. ஏன்னா தேசமே குதிச்சதுனால ஆக்ஷன் எடுக்க வேண்டியதாகி போச்சு. இந்த வார் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடத்துறது இல்லை. இந்தியாவுக்கும் I M F, World Bank, U N, Turkey, U S A இது எல்லாத்துக்கும் எகென்ஸ்டாக நடத்தக்கூடிய வார். இப்போ வந்து ஆக்சுவலாக சைனா வந்து இந்த வாரில் மறைமுகமாக ஈடுபட்டிருக்கு. அவங்க தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் பாகிஸ்தான் சைனாக்கு வந்து இந்தியா வேணும். ஏன்னா அமெரிக்கன் சந்தை மூடப்பட்டிருக்குது. அவங்களுக்கு நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் டாரிஃப் போட்டிருக்காரு யூஎஸ் பிரசிடென்ட். அதனால சைனாக்கு வந்து நம்ம மார்க்கெட் வேணும். ஆனால் அவங்க பிஸ்னஸ்லாம் நம்மள்கிட்ட போயிடக்கூடாது. அதனால மறைமுகமாக பாகிஸ்தானை தூண்டி விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சைனா தான். ஆனால் பாகிஸ்தானுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்து ஜம்மு காஷ்மீர் மாமூல் நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்கே கல் எடுத்துகிட்டு இருக்கிற பசங்கள்லாம் இப்போ வந்து வேலைக்கு போகிறாங்க. இங்கே நார்மலான வாழ்க்கை இருக்குது, இயல்பான வாழ்க்கை இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறாங்க. போன வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி மக்கள் அங்கே டூரிஸ்டாக போயிருக்காங்க. பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து அவங்களுக்கு டூரிஸ்டில் கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? அதே நேரத்தில் முப்பது கோடி ரூபாய். இந்த அளவு அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இதில் பாலாகோட் ஸ்ட்ரைக் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஆர்மி ஆட்கள் வந்து பாகிஸ்தானியரை வந்து சடனாக சுட்டு கொன்னுட்டாங்க, ஒரு பாம்பு வச்சு கொன்னுட்டாங்க. அப்போ வந்து இந்தியா ஸ்ட்ரைக் பண்ணும்போது பாகிஸ்தானை திரும்ப ஸ்ட்ரைக் பண்ணாங்க. நம்ம இருபத்தாறு பிப்ரவரியில் இந்தியா வந்து அட்டாக் பண்ணிச்சு பாகிஸ்தானை, டெரரிஸ்ட் கேம்ப்லாம் அழித்தோம். இருபத்தேழாம் தேதி அவங்க வந்து நம்ம ஊரில் அட்டாக் பண்ணாங்க. ஆனால் இவ்வளோ சீரியஸாக அட்டாக் பண்ணல, இந்தியாவை இக்னோர் பண்ணல. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பீரியடில் மோடி மிகச்சிறந்த ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. என்னென்னா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னு டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. அதாவது எந்த ஏர்கிராஃப்ட் இந்தியாவுக்குள்ளே வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஏர்கிராஃப்ட் இல்லைன்னா மிசைல் எது வந்தாலும் தடுத்து நிறுத்தக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நாலாயிரம் யூனிட் வாங்கியிருக்காரு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் வந்து முப்பத்தாறு ரஃபால் ஃப்ளைட்டு அறுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அதையும் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நம்மக்கிட்ட இருக்குது. அது மிகப்பெரிய சக்தியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து வரக்கூடிய ஒரு மிசைலும் இந்தியாவுக்குள்ளே வர முடியல. ஏதோ ஒன்று ரெண்டு ஸ்ட்ரேயாக வருதே தவிர முக்கியமான இன்ஸ்டலேஷன்லாம் அவங்களால அழிக்க முடியல. இன்னொன்று வந்து நம்மளால் எல்லையில் இருந்துக்கிட்டு மிசைல்லாம் போட முடியுது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இது வந்து இந்தியா வந்து இந்த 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 தாக்கல் நடந்ததுக்கப்புறம் பதினஞ்சு நாள் திட்டமிட்டாங்க. அப்போ வந்து பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பாகிஸ்தான் நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பர் அவங்க யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஒரு ஃபேஸ் சேவிங் பண்ணுது, அவங்களுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, பயந்துட்டாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்தியா வந்து டெரரிஸ்ட் கேம்பை மட்டும்தான் அழிச்சாங்க ஒம்பது லட்சம் ஒம்பது லொக்கேஷனில். அப்போ கூட என்ன சொன்னாங்கன்னா, இது measured retaliation, non escalatory, proportionate and responsible அப்படின்னா மிக மிக குறைந்த அளவில் நாங்கள் வந்து எஸ்கலேட் பண்ண விரும்பலை, எங்கள் தாக்குதலுக்கு மறு தாக்குதல் தான் கொடுத்தோம், பகல்காம் தாக்குதலுக்கு மறு மறு தாக்குதல் தான் கொடுத்தோம்ங்கிற மாதிரி ரொம்ப ஒரு சாதாரணமான முறையில் தான் எவ்வளோ மினிமம் முடியுமோ அவ்வளோ ஃபோர்ஸ் தான் யூஸ் பண்ணாங்க. பாகிஸ்தான்கிட்ட பாருங்க, பைசாவே கிடையாது. அவங்க போன வாரம் என்ன பண்ணாங்கன்னா, ministry of external affairs, ministry of economic affairs Pakistan, அவங்க ட்வீட் போட்டாங்க, இந்த மாதிரி இந்தியா எங்களை அட்டாக் பண்ணிருச்சு, எங்கள்கிட்ட பணமே கிடையாது, வேர்ல்டு கம்யூனிட்டி வந்து எங்களுக்கு பணம் அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஐஎம்எஃப் வந்து ஒரு சிட்டிங் இருந்தது, பாகிஸ்தான் பணம் கேட்குற மாதிரி. ஆக்சுவலாக கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏழு பில்லியன் டாலர் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பில்லியன் டாலர் உடனே கொடுத்துருக்காங்க, எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. எதுக்குன்னா இந்த ஃபைட் நடக்கட்டும், அமெரிக்கா எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட்டு, நல்லபடியாக ஃபைட் நடக்கட்டும். ஏன்னா மறைமுகமான ஒரு, ஏன்னா இந்தியாவை நினச்சி எல்லாருக்கும் வயத்தில் இருக்க தான் செய்யுது. ஒன் பில்லியன் டாலர் கொடுத்துருக்காங்க எந்த ரீசனும் இல்லாமல், எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அப்போ ஃபைட் பண்ணால் எப்படி நடக்கும் பாருங்க. இது ஒரு ரொம்ப பேட் நியூஸ் இந்தியாவுக்கு. இப்போ U S vice president J D Vance அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும்லாம் சண்டை, நாங்கள் ஈடுபட மாட்டோம் அப்படின்ட்டாரு. அவங்க ஃபாரின் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ என்ன சொல்லியிருக்காருன்னா, நியூக்ளியர் த வார் மாதிரி வந்ததுன்னா நாங்கள் வருவோம், மற்றபடி நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டாரு. மேக்சிமம் பத்து நாள் தான் பாகிஸ்தானில் சண்டை போட முடியும். அவங்களுக்கு ஏற்கனவே இந்த பெட்ரோல் ஸ்டேஷன்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏர்கிராஃப்ட்டுக்கு ஃபியூல் கொடுக்க கூட ஃபியூல் கிடையாது. இன்னொன்று ஏடிஎம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, காசு கிடையாது அவங்கள்ட்ட. அந்த நிலைமையிலையும் அவங்க சண்டை போடுறாங்க, எஸ்கலேட் பண்ணுறாங்க. சண்டை போட்டால் பரவாயில்ல, சண்டை போட்டால் கூட பரவாயில்ல, எஸ்கலேட் பண்ணிட்டே போகிறாங்க.
இப்போ ஏர் பவரை பாக்கி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ட்ட எஃப் சிக்ஸ்டீன் இருக்குது. இது வந்து அமெரிக்கா கொடுத்தது. என்ன கண்டிஷன்லன்னா இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக அவங்க சண்டை போடக்கூடாது. ஆனால் அவங்க அதெல்லாம் கேட்டுக்கிறதா இல்லை. எஃப் சிக்ஸ்டீனை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் J ten C, J F செவன்டீன்னு Chinese aircraft இருக்குது. இதெல்லாம் வந்து அமெரிக்கன் ஏர்கிராஃப்டை பார்த்து காப்பி அடிச்சது. பெரிய எஃபெக்டிவ் இருக்காது, ஆனால் நல்ல ஏர்கிராஃப்ட், அதை யூஸ் பண்ணுறாங்க. இந்தியாட்ட பார்த்தீங்கன்னா ரஃபால் இருக்குது, அப்புறம் ரஷ்யன் சுக்கோய் இருக்குது, அப்புறம் மிக் டுவெண்ட்டி ஒன் இருக்குது. இப்போ பாகிஸ்தான் வந்து மூணு ஸ்டேட்டில் இந்தியாவை அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஸ்ரீநகரில் ஜம்மு, அவந்திப்பூர், பூஞ்ச், ஊரி, பாராமுல்லா, மெந்தார், ரஜௌரி. அப்புறம் வந்து ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா நால், ஃபலோடி, உத்தலாய் அப்படிங்கிற இடத்துல இது பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தானில் ஜெய்சல்மீரில் மிகப்பெரிய ஏரியா இருக்குது, டெசர்ட்டு. அதில் நிறைய போட்டிருக்காங்க. ஆனால் அங்கே யாரையும் பெருசாக பாதிக்கிற மாதிரி தெரில. அங்கே எதுக்காக போடுறாங்கன்னு தெரில. அப்புறம் குஜராத்தில் வந்து புஜில் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா அம்ரிட்சர், பத்தான்கோட்டு, பட்டான்கோட்டு, அப்புறம் பட்டிண்டா, கபூர்தலா, ஜலந்தர் இந்த இடங்கள் எல்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக பாகிஸ்தான் அட்டாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சிவில் பீப்புள் நிறைய இருக்கிற இடம். ரெண்டாவது வந்து நம்ம மிலிட்ரி இன்ஸ்டலேஷன் இருக்கிற இடமா பார்த்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதே இது இந்தியா பார்த்தீங்கன்னா ஒன்லி டெரரிஸ்ட் கேம்ப் தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுவும் துல்லியமாக ஃபிஃப்டி மீட்டர் கூட சிவிலியன்ஸ் பாதிக்கப்படாத வகையில் ஒரு விண்டோ கட் பண்ணி க்ளீனாக அடிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு அந்த எந்த விதமான இது இல்லை, மேக்சிமம் டேமேஜ் பண்ணுங்கிற மாதிரி. அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிவிலியன் ஏர்கிராஃப்டை வந்து ஒரு கேடயமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக நம்ம வந்து நிறைய நார்த் இந்தியாவில் சிவிலியன் ஏர்கிராஃப்ட்லாம் பறக்க விடல. ஆனால் அவங்க வந்து ஃபுல்லாக சிவிலியன் ஏர்கிராஃப்டை பறக்க விட்டுருக்காங்க. விட்டுட்டு இந்தியா அடிச்சாச்சுன்னா சிவிலியன் ஏர்கிராஃப்ட் அடிச்சிட்டாங்க, எஸ்கலேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லாங்கிற ஐடியா. அதனால தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா மிலிட்ரி அண்ட் சிவில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்தியாவில் அட்டாக் பண்ணனால வேற வழி இல்லாமல் நூர்கான், ரஹமாரியார் கான், ரஃபிகி, முரீத், சியால்கோட், பஸ்ரூர், சகாலா, சுக்கூர், பெஷாவர், லாகூர், ராவல்பிண்டி, மிஸ்ரிக் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கான லொக்கேஷனில் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராவல்பிண்டியில் வந்து விஐபி எல்லாம் தப்பி போகக்கூடிய இடம். அங்கிருந்து தான் எல்லாரும் ஃப்ளைட் எடுத்துப்பாங்க. பெரிய ஒரு விஐபி டெர்மினல் இருக்குது, அதை காலி பண்ணிட்டாங்க. இப்போ எங்கேயும் தப்ப முடியாது அவங்க பெரிய ஆட்களால். அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இந்தியா வந்து டெரரிஸ்ட், நான் சொன்ன மாதிரி டெரரிஸ்ட் கேம்ப் மட்டும் தான் அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எந்த லிமிட்டும் கிடையாது. பர்டிகுலராக காஷ்மீர் காஷ்மீர்னு பேசிகிட்டே இருக்காங்க. காஷ்மீரில் தான் மேக்ஸிமம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து தன்னுடைய பவரில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைலாக இருக்கிற பிருத்திவி, அக்னி, பிரம்மோஸ் இதெல்லாம் இன்னும் இந்தியா எடுக்கவே இல்லை. பேலிஸ்டிக் மிசைல் யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைலை இதுவரைக்கும் யூஸ் பண்ணல. அப்புறம் பினாக்கா ராக்கெட் லாஞ்சர் கூட இன்னும் இந்தியா எடுக்கல.
இன்னமும் நார்மலாக ஒரு மெஷர்டாக ஒரு நார்மல் இதுதான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு சைடுமே ஃபேக் நியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அசீம் முனீர் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, வேற ஒருத்தர் வந்துட்டாருன்னு கிளப்பி விட்டாங்க. அதே மாதிரி வந்து கராச்சி ஏர்போர்ட்டில் வந்து கராச்சி போர்ட்டை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம் கம்ப்ளீட்டாங்கிற மாதிரி. அது வந்து ரொம்ப பெரிய எஸ்கலேஷன், அது நடக்கலை ஆக்சுவலாக. ஆனால் பாகிஸ்தான் சைடில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செய்தியை விட்டுருக்காங்க. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து இந்தியா திரும்ப கொடுத்துட்டாங்க, ரிவர் தண்ணியை திறந்து விட்டாங்க, அப்புறம் வந்து ஒயிட் ஃபிளாக் எல்லாம் காட்டிட்டு இந்தியன் சோல்ஜர்லாம் நிற்கிறாங்க, இந்தியா வந்து கெஞ்சுது போர் முடிஞ்சதுன்னு, எங்களை வழி விடுங்கன்னு காப்பாற்றுங்கன்னு கெஞ்சுதுங்கிற மாதிரிலாம் கடுமையாக கிளப்பி விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக அது மாதிரி கிடையாது. இந்தியா கெஞ்சவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதுக்கு ஒரு ப்ரூஃப் இல்லை. அது மாதிரி அஞ்சு ஃப்ளைட்டை அஞ்சு ஏர்கிராஃப்டை நாங்கள் வீழ்த்திட்டோன்றாங்க, எதையுமே வீழ்த்தலை. ஆனால் நான் இடையில பார்க்கும்போது பிரெஞ்சு எக்ஸ்பர்ட் சொல்கிறாரு, ஒரு ரஃபால கீழே விழுந்துருது கண்டிப்பாக இந்தியாவில் அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, தக்க சமயத்தில் நாங்கள் செய்தி விடுவோம், இப்போ நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பலை அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, இந்தியன் நேவி வந்து eight times as powerful as Pakistani navy. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு ஏர்கிராஃப்ட் கேரியரை வந்து கராச்சிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் நாட்டிக்கல் மைலில் நிறுத்தி வச்சுருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் நாட்டிக்கல் மைலுங்கிறது ஒன்றுமே கிடையாது இந்த சீயை பொறுத்த ஓஷனை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஒரு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் டன் எடை உள்ளது, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் நீளம் உள்ளது. பார்த்தீங்கன்னா முப்பது ஏர்கிராஃப்ட் நடத்த முடியும், ஏகப்பட்ட மிசைலை பொருத்திருக்க முடியும். இந்தியா பொருத்தி அங்கே வச்சிருக்காங்க கரெக்டாக. முக்கியமாக என்னென்னா, டர்க்கியும் சைனாவும் தான் அவங்களுக்கு வேண்டிய எல்லா உபகரணங்களும் கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் காலியாக போச்சுன்னா சப்ளை லைன் வந்து ஒன்லி இந்த கராச்சி ரூட் தான் வர முடியும், சி வழியாக. இல்லைன்னா ஏர் வழியாக வரணும். ஏர் வழியாக இந்தியா வந்து கம்ப்ளீட்டாக இன் கண்ட்ரோல். அப்போ சி வழியாக வர முடியாது. சப்ளை லைன் கம்ப்ளீட்டாக கட் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன பண்ண முடியும்? அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. இது நியூக்ளியர் வாரம் ஆகுமா அப்படின்னா நியூக்ளியர் வாரம் ஆக வாய்ப்பு இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து பாகிஸ்தானுடைய பிரெட்த்து ரொம்ப குறைய. என்ன டாக்டரின் வச்சிருக்காங்க பாகிஸ்தான் அப்படின்னா, ஒரு அட்டாக் பண்ணிட்டு ஆப்கானிஸ்தான் போய் அங்கேருந்து செகண்ட் அட்டாக் பண்ணலான்னு. ஏன்னா ஒரு அட்டாக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது பாகிஸ்தான் இருக்காது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆப்கானிஸ்தான் போயிட்டு அங்கேருந்து இந்தியாவை அட்டாக் பண்ணலாங்கிற பிளான்ல இருந்தாங்க. ஆனால் மோடி அவர்கள் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு மிகப்பெரிய நண்பர் ஆயிட்டார். அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, அவங்களுக்கு நிறைய உள்நாட்டு குழப்பம் இருக்குது. இப்போ கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, இம்ரான் கான் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெயிலில். உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. இது மிகப்பெரிய ஒரு உள்நாட்டு குழப்பமாகும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அவங்களுக்கு உள்நாட்டிலேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஒரு தனி நாடு கேட்டு பலோச்சிஸ்தான் வந்து போராடிட்டு இருக்காங்க. பலோச்சிஸ் எல்லாம் தனியாக போராடிட்டு இருக்காங்க. முப்பது இடங்களில் நேற்றுக்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதனால இது மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ நான் சொல்கிற நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பார்க்குறேன். நம்ம ரெண்டு சைடுடைய நியூஸ் எல்லாம் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷான்னு ஒரு லேடி இருக்காங்க, அவங்களுடைய இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி இன்னொன்று வந்து அர்சு காஸ்மின்னு ஒரு லேடி இருக்காங்க, அவங்களுடைய இதுவும் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்புறம் பலோச்சிஸ்தான்லேருந்து நிறைய சேனல்ஸ் இருக்குது, யூடியூப் சேனல்ஸ். அவங்களுடைய யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருதுல சொல்லுவாங்க, அங்கே ஆக்சுவலாக என்ன நடக்கிறதுன்னு தெரியும். பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய டேமேஜ் ஆயிருக்கு, அது உண்மை, அது மறுக்க முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் அவங்க ஓப்பனில் வந்திருக்காங்க, சரியாக அடி வாங்கியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்தியா வந்து வாட்டரை திறந்து விடுறாங்க, வாட்டரை மூடுறாங்க. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை க்ளோஸ் பண்ணால் பாகிஸ்தானில் சர்வே ஆக முடியாது. அதில் மேக்சிமம் ரெண்டு மூணு நாள் இந்த போர் முடிவுக்கு வரும், நியூக்ளியர் ஆப்ஷன் நடக்காது. இப்போ வந்து நான் கேள்விப்படுறேன், யூஎஸ் பிரசிடென்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இந்த வார் நின்று போச்சு, ceasefire ஆகி போச்சு அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா நேவல் ஃபோர்ஸ் எடுத்தாச்சுன்னா அடுத்த ஒரு இரண்டு மூணு மணி நேரங்களில் பாகிஸ்தான் சரண்டர் ஆகிடும். ஏன்னா அவங்களுக்கு கிட்டே வர முடியாது. இந்தியா வந்து தன்னுடைய ஐசிபிஎம் எல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா பாகிஸ்தானில் நிற்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த war heavily in favour of India. India ஒரு சின்ன மசில் பவர் தான் யூஸ் பண்ணுறாங்க, இன்னும் டாக்டிக்கலாக தான் ஈடுபடுறாங்க. ஃபுல் வார்னு வந்துச்சுன்னா இந்தியா கூட பாகிஸ்தானில் மேட்சே பண்ண முடியாது. ஹரி ஓம் மகாகாளி.